அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்து விட்டாலும் இன்றைய தினத்தில் கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் தேர்தல் நடைபெற்றாலும் இன்னும் சில மாநிலங்களில் தேர்தல் மீதம் இருக்கிறது. அதில் ராஜஸ்தானில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடி பேசிய பேச்சு நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலையை உண்டாக்கியது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். முஸ்லிம்கள் குறித்து தவறான பொய்யான செய்திகளை கூறி ஒரு அற்பமான மலிவான பிரச்சாரத்தில் ஒரு பிரதமர் என்கிற ஒரு உயரிய பொறுப்பில் இருக்கிறவர் ஈடுபடுறார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டால் எல்லாருடைய சொத்துக்களை எல்லாம் கணக்கு பண்ணி அதை முஸ்லீம்களுக்கு இவங்க பிரித்து கொடுத்துருவாங்க. முஸ்லீம்கள்னால் யாருன்னு தெரியுதா? யாருக்கு கொடுக்க போகிறாங்க தெரியுமா? இந்த நாட்டில் யார் அதிகமாக குழந்தையை பெற்றெடுக்கிறார்களோ, யார் சட்ட விரோதமாக இந்த நாட்டுக்குள்ளே வந்தாங்களோ, அகதியாக ஊடுருவல்காரர்களாக சட்ட விரோதமாக இந்த நாட்டுக்குள்ளே வந்தாங்களோ அவங்களுக்கு உங்கள் சொத்துக்களை எல்லாம் கொடுக்க போகிறாங்க. இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? இப்படின்னு தனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய மக்களை பயமுறுத்துறார், முஸ்லீம்களை காட்டி பயமுறுத்துறார். உண்மையில் அப்படியான எந்த ஒரு வாக்குறுதியையும் காங்கிரஸ் கடந்த காலத்திலும் சரி இப்போதும் சரி செய்யலை, சொல்லலை. அது அந்த தகவல் முழுக்க முழுக்க பொய். அது ஒரு பக்கம். அது சம்பந்தமாக நம்ம ஜமாத்தினுடைய முகநூல் தளத்தில் மிக விரிவாக அவர் என்ன பேசினார், அதில் என்னென்ன பொய்கள்லாம் அடங்கியிருக்கிறது, இந்த அளவுக்கு பொய்யை துணிஞ்சு ஒரு பிரதமர் பேச முடியுமா? நம்ம நாட்டை எத்தனையோ பல பிரதமர்கள் இருந்திருக்கிறாங்க, இவரளவுக்கு பொய் பேசிய ஒரு பிரதமர் உண்டா என்பதெல்லாம் விலாவரியாக நம்ம பேசி போட்டிருக்கிறோம். அது நம்ம ஜமாத்தினுடைய முகநூல் தளத்தில் நீங்கள் பார்க்கலாம். இதில் கவனிக்க வேண்டிய மற்றும் ஒரு அம்சம் என்னென்னா, தேர்தல் ஆணையம் தம்முடைய நேர்மையை தவறிவிட்டது. நடுநிலை என்கிற ஒரு நிலையை, நேர்மையை வெளிப்படுத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் அதை தவறிவிட்டது என்பதைத்தான் நாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வுகள்லாம் நம்ம காட்டுது. ஒரு பிரதமர் இப்படி பேசுறாரு, இதுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய எதிர்வினை என்ன? இன்னைக்கு ஒரு சாமானிய நபர் இது போன்ற ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு சமூகத்தை பாதிக்கிற மாதிரி, இரண்டு சமூகத்துக்கு மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை உண்டாக்குற மாதிரி, பிரிவினையை உண்டாக்குற மாதிரி பேசினா அவர் அந்த சாமானிய நபருக்கு எந்த விதமான வழக்கும் பதியாமல் இருக்க முடியுமா? கடந்த காலத்தில் ராகுல் காந்தி எதையோ பேசிட்டார்னு அவருடைய பேச்சை பொய்யா திரிச்சு அவருடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டுச்சு. அந்த அளவிற்கு சம்பவங்கள்லாம் நாட்டில் நடைபெற்றதா இல்லையா? அப்போ ராகுல் காந்திக்கு ஒரு நீதி, பிரதமர் என்றால் அவருக்கு இன்னொரு நீதியா, மோடிக்கு இன்னொரு நீதியா? அவர் இந்த சமூக மக்கள் மத்தியில் மத ரீதியான வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இது சட்டப்படி குற்றம், இது கிரிமினல் குற்றம். இது எந்த நீதிபதிகள்கிட்ட போய் நீங்க கேட்டாலும் சரி, உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் யாரிடத்துல கேட்டாலும் சட்டத்தின் பிரிவுகளை காட்டி சொல்வார்கள், மோடி அவர்கள் பேசிய இந்த பேச்சு மத வெறுப்பை தூண்டக்கூடிய பேச்சு, கிரிமினல் குற்றம், இது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டிய, தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுத்தது? இப்படி ஒரு பேச்சு, வெறுப்பை தூண்டக்கூடிய பேச்சு பேசியிருக்கிறான்னு வழக்காவது பதிவு பண்ணாங்களா? ஒண்ணுமே இல்லை. நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க, அது கூட இப்போ தான். அதுவும் யாருக்கு தெரியுமா நோட்டீஸ்? பிரதமர் மோடிக்கு நோட்டீஸ் அனுப்பல, பிஜேபியினுடைய தலைவர் ஜேபி நட்டாவுக்கும் நோட்டீஸாம்.
என்னவா உங்க கட்சியை சார்ந்த ஒருவர் இப்படி பேசியிருக்கிறாரு, யாருன்னே தெரியாது பாருங்களேன். உங்க கட்சியை சார்ந்த ஒருவர் இவ்வாறு பேசியிருக்கிறார். ஒரு கட்சியினுடைய முக்கிய நபர்கள், ஸ்டார் பேச்சாளர்கள் யாரும் தவறாக பேசினால் அதற்கு அந்த கட்சி தான் பொறுப்பேற்கணும், நீங்கள் தான் பொறுப்பேற்கணும். இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு யார்கிட்ட கேட்டிருக்கிறாங்க? ஜேபி நட்டாட்ட கேட்டிருக்கிறாங்க. இப்படிதான் கடந்த காலங்களில் செயல்பட்டீங்களா? ஒரு கட்சி அமைப்பினுடைய தொண்டர்களோ அதில் உள்ள முக்கிய பேச்சாளர்களோ பேசினா அதற்கு அந்த கட்சியை தான் பொறுப்பாக்குனீங்களா? சம்பந்தப்பட்ட நபர் மேல வழக்கு நீங்க பதிவு செய்யவே இல்லையா? கடந்த காலத்திலும் சரி இப்போதும் சரி பல்வேறு நபர்கள் யார் தப்பா பேசுறாங்களோ அவங்க மேல தான் வழக்கு பதிவு செய்வது வழக்கத்தில் உள்ள ஒண்ணு. அதுக்கு நேர் மாத்தமா மோடி என்ற ஒன்றை பம்மி பதுங்கி கட்சிகிட்ட போய் வழக்கு கேட்குறாங்க, நோட்டீஸ் அனுப்பி. என்ன உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும் என்ன பேசினார்னு, அது எப்பேற்பட்ட குற்றத்திற்குரிய வெறுப்பிற்குரிய பேச்சு என்று எல்லா மக்களும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்துக்கு தெரியலைன்னு சொன்னா இது வியப்பு இல்லையா இது? அப்ப இவர்கள் நடுநிலை தவறுகிறார்கள். இந்த ஒரு நிகழ்வுல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இது ஒரு விஷயமா. இன்னொரு கூத்தும் நம்ம நாட்டில் நடந்திருக்கு தேர்தல்ங்கிற பேர்ல. குஜராத்ல சூரத் என்கிற ஒரு தொகுதி இருக்கு. நம்ம பல்வேறு எம்பி தொகுதிகள் இருக்குல்ல, அதுல குஜராத்ல உள்ள சூரத் எம்பி தொகுதியும் ஒண்ணு. அந்த சூரத் எம்பி தொகுதியில தேர்தலே நடக்கலை. நடக்கிறதுக்கு முன்னாலே வெற்றி அறிவிப்பு செஞ்சாச்சு. இவர் தான் வெற்றி. யாரு? பிஜேபி வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார். எப்படிப்பா வெற்றி பெற்றார்னு பார்த்தா எல்லாரும் ராஜினாமா பண்ணிட்டாங்களாம். 8 வேட்பாளர்கள் அதுல தேர்தல் நின்று இருக்கிறாங்க. இவரை பிஜேபி வேட்பாளரை சேர்த்தா மொத்தம் 9 பேர். 9 பேர்ல 8 பேர் வாபஸ் வாங்கிட்டாங்க. தங்களுடைய வேட்பாளராக மனு செய்திருந்தார்கள் அல்லவா, அதுல 8 வேட்பாளர்கள், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு வேட்பாளர் உள்ளிட்டு மொத்தம் 8 வேட்பாளர்கள். 8 பேரும் சொல்லி வச்ச மாதிரி நாங்க தேர்தலை நிக்கல வாபஸ் வாங்கிடுறோம், நானும் தேர்தலை நிக்கிற வாபஸ் வாங்கிடுறோம். 8 பேர் வாபஸ் வாங்கிட்டாங்க. வாபஸ் வாங்கினதுனால இவர் ஒருத்தர் தான் அங்க இருக்கிறாரு. அவர் ஒருவர் வெற்றி பெற்று விட்டார்னு அறிவு செஞ்சிட்டாங்க. அப்ப காங்கிரஸ் நின்று இருக்குமே, அதனுடைய வேட்பாளருடைய நிலை என்ன? அவருமா வாபஸ் வாங்கினார்னா அவங்க வாபஸ் வாங்கல. காங்கிரஸ் வேட்பாளருடைய வேட்பு மனு அது செல்லத்தக்கவை அல்ல, அதுல தவறு இருக்கிறதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. என்ன காரணத்தினால ரிஜெக்ட்னு தெரியுமா? காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் ஒருவர் நிற்கிறார். அவருக்கு வந்து முன்மொழிவாங்கல்ல, சாட்சின்னு சொல்லுவாங்கல்ல, முன்மொழிவதற்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு 2 பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. கொஞ்ச நாள்ல அந்த அவகாசம்லாம் அடுத்து மறுநாள் வேட்புமனு செய்வதற்குரிய அவகாசம்லாம் இல்லை. அந்த அவகாசம் முடிந்ததற்கு பிறகு அந்த சாட்சிகள் முன்மொழிந்தவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு முன்னால் சொல்லியிருக்கிறாங்க, இது எங்கள் கையெழுத்தே கிடையாது, எங்கள் கையெழுத்தை வேற யாரோ போட்டிருக்கிறாங்க, அதனால இது செல்லாதுன்னு சொல்லி அவங்க சொன்னதுனால மாத்தி பேசிட்டாங்க. அப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளருடைய மனுவையும் நிராகரித்து விட்டார்கள். சாட்சி வந்து எங்க கையெழுத்து இல்லைன்னு சொன்னதுனால 8 வேட்பாளர்கள் வாபஸ் வாங்கிட்டாங்க. பிஜேபி வேட்பாளர் சூரத் தொகுதியில் வெற்றி பெற்று விட்டான்னு அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு பேர் ஜனநாயகமா? சொல்லி வச்ச மாதிரி 8 பேர் வாபஸ் வாங்க முடியுமாங்க? ஒருத்தன் வாபஸ் வாங்கினா சரிங்களாம், 8 பேர் வாபஸ் வாங்கினா அப்ப அங்க என்ன நடந்திருக்கிறது? மறைமுகமாக வேறு ஏதோ அங்கே நடைபெற்றிருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக நாட்டு மக்களுக்கு தெரியவில்லையா?
காங்கிரஸ் கட்சியினுடைய நபர்களை அதுக்கு சாட்சி கையெழுத்து போட்டவர்கள் இது எங்க கையெழுத்து இல்லைன்னு சொல்ற அளவுக்கு என்ன நடந்துச்சு? இதெல்லாம் விசாரிக்க வேண்டாமா? இது எதையுமே விசாரிக்காம எந்த விதமான நியாய உணர்வும் இல்லாமல் நேர்மை இல்லாமல் தேர்தல் ஆணையம் சூரத் தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டான்னு அறிவிப்பு செய்கிறாங்க. இவங்களிடத்துல என்ன நேர்மை நம்ம எதிர்பார்க்கிறது? இது எப்படி நேர்மையான ஒரு முறை என்று சொல்ல முடியும்? நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு கட்சிகள் சின்னங்களுக்காக வேண்டி போட்டி போட்டாங்கங்கிறது நம்ம பத்திரிகையில் பார்த்தோம். அதில் யார் யாருக்கெல்லாம் சின்னம் பிரச்சனை இல்லாமல் கிடைச்சிச்சு, யார் யாருக்கெல்லாம் சின்னம் கிடைக்கலன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியில் உள்ள கட்சிகள் அனைவருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சின்னம் கிடைத்து விட்டது. பிஜேபி கூட்டணியில் பாமக இருக்கு, அவங்களுக்கு மாம்பழம் சின்னம் பிரச்சனை இல்லாமல் மாம்பழம் சின்னம் கிடைத்து விட்டது. டிடிவி தினகரன் அவரும் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறார். அவர் குக்கர் சின்னத்தை கேட்டார். கடந்த காலங்களையும் குக்கர் சின்னத்தில் நின்று இருக்கிறாரு, பிரச்சனையே இல்லை. குக்கர் சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்து விட்டது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க போட்டி போடலை, அதுக்காக வேண்டி போராடலை, அவங்களுக்கு உரிய சின்னம் கிடைத்து விட்டது. ஜி.கே. வாசன் பிஜேபி கூட்டணியில் நிற்கிறாரு, அவர் சைக்கிள் சின்னம், அந்த சைக்கிள் சின்னத்தையே கொடுத்து விட்டது, எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்கெல்லாம் பிஜேபி கூட்டணியில் இருப்பவர்கள். அப்போ பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவுக்கு மாம்பழம் சின்னம் கிடைத்து விட்டது, டிடிவிக்கு குக்கர் சின்னம், ஜி.கே. வாசனுக்கு சைக்கிள் சின்னம், இதெல்லாம் கிடைச்சிருச்சா? பிஜேபி கூட்டணியில் இல்லாத ஏனைய கட்சிகளை சார்ந்தவர்கள் அவங்க தங்களுடைய சின்னத்துக்காக வேண்டி போட்டி போடுறாங்க, சண்டை போடுறாங்க, வாதாடி கேட்குறாங்க, சின்னத்தை கொடுக்கல. அவங்க கேட்குற சின்னம் இல்லை. என்னென்ன யார் யாரெல்லாம் கேட்டாங்க? மதிமுக எனக்கு பம்பரம் சின்னம் தாங்கன்னு கேட்டாங்க, கொடுக்கவே இல்லை. கடந்த காலங்களில் பம்பரம் சின்னத்தில் நின்று இருக்கிறாங்க, இல்லை அந்த சின்னத்தை உங்களுக்கு தர இயலாதுன்ட்டாங்க, மறுத்துட்டாங்க. தேர்தல் ஆணையம் மதிமுகவிற்கு பம்பரம் சின்னத்தை கொடுக்கவில்லை. நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை கேட்டாங்க, கொடுக்கவில்லை. விடுதலை சிறுத்தை கட்சி பானை சின்னத்தை கேட்டார்கள், கொடுக்கவில்லை. அந்த தொகுதியில பானை சின்னத்தில் யாரும் போட்டியிடலைன்னு சொல்லி அந்த சிதம்பரம் தொகுதியில பானை சின்னத்தை அவங்களாக பெற்றுக்கொண்டார்களே ஒழிய தேர்தல் ஆணையம் கொடுக்கல. அப்ப பாருங்க, மற்ற கட்சிகள் பிஜேபியினுடைய கூட்டணி கட்சிகளாக இருந்தால் அவங்களுக்கு உரிய சின்னம் கிடைத்து விடுகிறது. பிஜேபி கூட்டணியில் இல்லை என்றால் அவர்கள் எவ்வளவு சின்னத்திற்கு போராடினாலும் அது கிடைப்பதில்லை. இப்ப நம்ம கேட்க வேண்டியது என்ன? இதுக்கு பேர் நீதமா? தேர்தல் ஆணையம் நீதமாக சிறப்பாக செயல்படுகிறதுன்னு சொல்ல முடியுமா? இவ்வளவு பாரபட்சமாக இவ்வளவு நேர்மையற்று தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்துமையானால் இது ஜனநாயகத்திற்கு செய்கிற மிகப்பெரிய அவமானம் என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மைக்கு போராடுகிற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.